மதுரை ஸ்டைலில் புறா கறி சமைக்க போகிறோம். நாலு புறா வாங்கிட்டு வந்துட்டோம் கடையில இருந்து. மஞ்சப்பொடியை போட்டு ஊற வச்சிட்டோம். வாங்க கட் பண்ணுறதுல இருந்து சமைக்கிறது ஃபுல் வீடியோ பாருங்க. மறக்காம என்னோட ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி இனிமேல் குக்கிங் வீடியோலாம் வரும். எல்லாம் மஞ்சப்பொடியை போட்டு கழுவிக்கோங்க. அதெல்லாம் எல்லா புறாவுக்கும் நாங்கள் மஞ்சப்பொடியை தேய்ச்சி வச்சிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரத்தம்லாம் இருந்தால் பிடிச்சி வச்சிருங்க. புறா குட்டி ஆகுங்க, அப்போதான் ரத்தம் காலு நெஞ்சு வலிக்கெலாம் நல்லது. நல்லா உங்களால் முடிஞ்ச அளவு கழுவிக்கோங்க. நல்லா உங்களால் முடிஞ்ச அளவு பீஸ் போட்டுக்கோங்க. நம்ம மசாலா மாதிரி தான் பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவு உங்களுக்கு பீஸ் பண்ணணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. இதெல்லாம் எப்படி பண்ணணும்ல, கேர்ஃபுல்லாக அருவாமனையில் கட் பண்ணுங்க. என்னடா வர மாட்டுது,
அதுவும் அப்படி சாண்டை பிடிக்குது.
கையாலேயே பிச்சிடலாம் போலி. பெரிய பெரிய பீஸாக கூட போட்டுக்கோங்க. ஆனால் அது இருக்கிறதே இத்தணுன்னு தான்.
நம்ம கிரேவியா வறுவலா?
எதாக இருந்தாலும் வறுவல்னு பண்ணுவோம், அதுவே கிரேவி ஆயிரும். இங்கே தான் கறியே இருக்கு,
இந்த பீஸ் எனக்கு
எலும்பு தான் சத்து. ரத்தத்தை என்ன பால் வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
ரத்தத்தை தனியாக எடுத்து வச்சிங்கன்னா பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கால் வலி எதுவுமே வராது.
ரோஸ் மில்கா?
ரோஸ் மில்க், புறா ரோஸ் மில்க். எல்லாம் கழுவி ஊற்ற போகிறாங்க. புறா இப்படி கொண்டு சாப்பிட்றீங்களா? நாங்கள் கடையில் நீட்டாக வாங்கி அவங்க கொண்டதை நாங்கள் சாப்பிட்றோம். என்ன பீஸா கூட போட்டுருவோம். புறா எவ்வளோ வாங்கணும்னா ஒரு புறா நூறுரூவா, நாலு புறா வாங்கணும்.
எங்க
இங்கே ஊமச்சி குளத்தில் டாவுன்னா நேரம் இதை பச்சையாகவே தாஸ் மாதிரிலாம் இருந்ததுன்னா அவ்வளோதான், நேரம் காலி ஆயிருக்கும். கை கட்டாக போகுது, எலும்பு குத்துது, எலும்பு உடையிற சவுண்டு கேட்குது பாரு.
நிறைய கறி வரும் முதல்ல.
பாவத்தை எவையும் வளர்த்த புறான்னு தெரியலை. வளர்த்த புறா இல்லை, காட்டு புறா.
சொல்றது பார்த்தா வாங்கின மாதிரி
காட்டு புறாவாக தான் இருக்கும். எந்த ஆர்எஸ் சிக்கன் கடை அங்கே தான் வாங்கினேன்.
ஆமா ஆமா,
கேசவன் வாங்கி தந்தியால?
கேஸ் தான் கூட வந்து வாங்கி கொடுத்தேன்.
கேசு மாமா கடையே நம்ம சொன்னேன்.
பெரிய பெரிய பீஸாக இருக்குது, வந்துருமா?
வேகாட்டி பார்த்துக்கோ. வேகாட்டி பச்சையா ஜெயமணி தின்றியா?
இன்னும் ரெண்டு பீஸ் இருக்குது.
ரெண்டு பீஸ் இல்லை, ரெண்டு புறா இருக்கு.
ரெண்டு புறா இருக்குது. புறா என்றவங்க மதுரை விஷ்ணு பேஜில் ஆர்டர் பண்ணுங்க.
என்னடா அந்த அந்த பெருசு பெரிய புறா இருந்துச்சு, எங்கடா இது?
புறா வேணா கேசவன் பேஜில் ஆர்டர் பண்ணுங்க.
இதா இருக்கு. ஐடி கீழே டேக் பண்ணிடுங்க.
ஐடி தான் தேவை, நம்பரு. புறாவை கொல்றது பாவம் தான், ஆனால் கொண்ட புறாவை சாப்பிட்றது பாவம் இல்லை. சிக்கன் மாதிரி தான் புறாவும். ஈரல் அப்படியே போட்டுருவோமா?
ஆ இருக்கிறது அப்படியே இருக்கும்.
ஈரல் எல்லாமே இருக்கு புறா.
ஈரம் போட்டு கரைஞ்சி போயிடும்.
எங்க எல்லாத்துக்கும் கால் வலி முதுகு வலியா இருக்கு, அதனால தான் புறா கறி சாப்பிட்றோம். நெஞ்சு வலி கூட சாப்பிடலாம் புறா கறி, நல்லது. பெரிய பெரிய பீஸா இருக்கோ. விங்ஸ் எல்லாம் நாங்கள் பிச்சு போட்டோம், அது எங்களுக்கு கரெக்டாக தெரியலை எப்படி வெட்டணும்னு. நிறையா வந்துருச்சு பாரு. ஒரு கிலோ இருக்குமோ?
அஞ்சு கிலோ இருக்கும்.
அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அரை கிலோ நாங்கள் நாங்கள் மொதல்.
டேய், அஞ்சு கிலோ எப்படா இருக்கும்?
அது கீழே போட்டுரு.
ஏய் அது கறி கீழே போட்டுறா, பாவம் நம்பியா சாப்பிடுவியா?
சரியா?
கட் பண்ணி முடிச்சிட்டோம். இவ்வளோ கறி வந்துருச்சு. நாங்கள் கூட கம்மியாக வரும்னு நினச்சிட்டோம். ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும் போல இது.
என்ன புறா
யாருங்க நாலு புறா. ஃபஸ்ட்டு மிளகு சீரகம் வத்தெல்லாம் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக செய்வோம் நம்ம கொஞ்சம். உங்களால் முடிஞ்ச அளவு இடிச்சுக்கோங்க. மிளகை ஃபஸ்ட்டு தனியாக இடிச்சுக்கோங்க. வெங்காயம், இந்த வெங்காயம் ஒரு பதினஞ்சு இருபது வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட்டு தக்காளி கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கோம். இதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் வெங்காயம் எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது, அதனால தான் பதினஞ்சு வெங்காயம் போட்டிருக்கோம்.
நறுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன்றும் இல்லை, கண்ணு எரியுது.
நறுக்க முடியலை, கண்ணு எரியுதுன்ட்டாங்க. சரி நறுக்க முடியலைன்ற உரிக்க முடியலை. ட்ரெடிஷ்னலாக செய்வோம் நம்ம. மதுரை ஸ்டைல்னாலே ட்ரெடிஷ்னல் தானே.
மிளகு இடிச்சு நல்லா தனியாக எடுத்து வச்சுக்குவோம். மறுபடியும் சீரகத்தை இடிப்போம். வத்தலையும் சேர்த்து இடிச்சிருவோம். வத்தலை ஆ ஏன் வத்தலை அப்படியே போட்டுருவோமா?
வத்தலா? வத்தலா அடிக்க முடியாது, ஏன்னா ம் உடச்சு போட்டுருவோம்.
சரி சரி, உடச்ச போட்டால் உரைக்குங்கம்மா ரொம்ப.
அதான் நல்லா காரமாக இருக்கும். தக்காளியை எப்படி இடிச்சிருவோமா?
ஏய் நல்லா ஆயிடுச்சு. பக்கத்துல துளசி இருக்கு, துளசி எப்படிங்க போட்டுருவோமா?
சத்து.
ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஊத்திக்கோங்க.
உள்ள என்ன தர போட்டு வச்சிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊத்திக்க. போதும் டாடி, இவ்வளவு அடி ரோஸ்டாடா பண்ண போற, போதும்டா. இங்க பாருங்க, தக்காளி, வெங்காயம், பட்டை வத்தல், சீரக பொடியும் மிளகையும் இடிச்சாச்சு. பாண்டியன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ப்ரொமோஷன்லாம் இல்லை. ஆச்சி மசாலா, சிக்கன் பொடி மசாலா வாங்கியாச்சு. புறாக்கு சிக்கன் மசாலா வாங்கியாச்சு. புறா ஒரு நாலு புறாவை அதெல்லாம் கட் பண்ண வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. உப்பு தேவைப்படும். இதெல்லாம் தேவையான பொருட்கள். வேற எதுவும் தேவைப்படுமா? ஏ வீட்டு மிளகா பொடி, ஆ
குங்குமப்பூ, குங்குமப்பூ
வீட்டு மிளகா பொடி தேவைப்படும்.
இதா இருக்கு.
ம்
ஏய் இது காஞ்சி சாறு இல்லை, இது காஞ்சி சாம்பார்.
ஆ போடு.
ஃபர்ஸ்ட் பட்டை வத்தல் தெறிக்க விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தெரிக்க போது, தெரிக்க போகுது.
ஃபர்ஸ்ட் பட்டை வத்தலை போட்டாச்சு. சிம்முலேயே இருக்கட்டுமா?
ம் ம் சமைக்க தெரியாத வீர கூட்டி வந்து
ஆ அதெல்லாம் நம்ம செப் ஆயிட்டோம்.
கறிச்சு பக்கம் இது. ஏ அருளைங்க வாடா,
ஏய் விடு விடு, வெங்காயத்தை போடுவோம்.
தெரிக்க போகுது.
சரி ஏய் ஆன் பண்ணுக்குமார். வெங்காயத்தை போட்டு தக்காளியை போட்டுக்கோங்க. நான் தான் சொன்னேன், எண்ணெய் இவ்வளவு ஊத்திருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம வைக்க போற கிரேவி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பறிக்கிற மாதிரி இவ்வளவு எண்ணெயை ஊத்திட்டியான்.
வதக்கு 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 வதக்கு. இந்தா பிடிச்சிக்காத.
என்னை கூப்பிட்டா நான் கொடுத்துருவேன் அழகா. இந்தாடி
எதுக்கு ஓண்ட கொடுத்ததான் பத்த வத்தல கருவு விட்டபடி
அதை கரண்டி எடுத்துக்க. இங்கே அது எங்க இருக்கு?
இதா இருக்கு.
ம் எடுத்துக்காது, பிடிச்சிக்காது.
ஏன்
எடுத்து இதை வதங்கணும். அது முதல்ல இஞ்சி மிட்டாய் பிரிச்சை பிரிச்சை பிரிச்சை.
போடவா?
நீ நம்ம தான்
நம்ம இதை விட்டவா?
அதெல்லாம் முதல்ல போட்டுக்கலாம்.
இல்லையா, அதானா நானும் சொன்னேன். போடவா?
நம்மளே போட்டுருவாங்க.
பாதியை போட்டு விடுவோம், தெரிக்காதுல.
சுத்தமாக போடுவானே, அது கருது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், பாண்டியன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுவும் விளம்பரம்லாம் கொடுத்தா.
இவ்வளோ கறி இருந்துச்சு.
ஒரு பக்கம் இந்த டக்கு டக்குன்னு ஊற்றி கிண்டுங்க.
எதை
டக்குன்னு உள்ள போட்டு கிண்டாத.
இது
கிண்டி விடு, கிண்டி விடு, கிண்டி விடு.
என்ன அதிகமா ஊத்திட்டோம்டா.
இல்லை இல்லை, நான் கறி கரெக்டாக இருக்கும்.
விடுங்க, எப்படி செஞ்சாலும் டேஸ்டா தான் இருக்கும். நம்ம செய்யறதான். பொடியை போட்டு விடவா?
என்ன போயிடாது, அதெல்லாம் போடக்கூடாதா?
கரெக்டாக இந்த போய்
எதையும் போடாயா? சீரக போட்டு மட்டும் போங்கடா.
அதான்டா சீரக பொடியை தான்டா போடவா நீ தற்கொலை.
சீரக முடியாது.
ஆஹ்
போடாத இரு.
உர்றா உர்றா சீரக பொடியை போடலாம்டா. அதனாலதான் அவங்க அரைக்க சொல்லியிருக்காங்க அந்த வீடியோலயே, புரியுதா?
வீடியோ பார்த்து நம்ம சமைக்கிறோம், நம்ம வீடியோ பார்த்து சமைச்சா என்ன ஆகும்?
விடுங்க, நல்லாதான் இருக்கும்.
ஒரு சிக்கன் போட்டு போடுங்க.
நான் பொடி எடுத்து கொடுக்குறேன்.
இந்த பீடா
ரெண்டு பொண்ணுமா இருக்கு, ஒன்று போதுமா? ஒன்று போதுமா?
ஏ ரெண்டு ஈ சுற்றுச்சு.
சரிதா நீயா? ஏய் அதுல கருகுதுடா, சீக்கிரம் எடுடா.
வீடியோ ஒழுங்கா போடு, வீடியோ காமி. இந்தா போடவும், இஞ்சி பூண்டு பேஸ்ட போடவும் நல்லா ஒட்டுது பாரு. மொதையே போட்டிருக்கணும், கருகி இருக்காது. ஃபுல்லா போட்டுறவா? பொடியை போட்டுக்கோங்க, சிக்கன் பொடியை. வீடியோ காமெடியா இருக்கிறதுக்காக நாங்க இப்படி பண்றோம். இதே நாங்க சமைக்கிற நாங்க நாங்க சமைக்கிற மாதிரியே சமைச்சாலே உங்களுக்கு டேஸ்டா வரும். காமெடியா போட்டாதான் எல்லாம் லைக் பண்றாங்க.
அதை பிடிச்சிக்கிறாங்க.
இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றோம், ஆனா ஒரு சப்ஸ்கிரைப் கூட வர மாட்டுது. அதனால நாங்க வருத்தப்பட போறது இல்ல. டேய் உப்ப தண்ணியை ஊத்திட்டு போடணும்டா.
ஏய் இதான் சொல்லி புரியல அவனுக்கு.
போட்டு உப்பு போடு, உப்பு போடு.
வெங்காயம் வதக்கம் போட்டுக்கோண்டா.
உப்பு உங்களுக்கு தோன்ற அளவு போட்டுக்கோங்க.
சூப்பர், சூப்பரா மணக்குது. ஐயோ, நீ போடு.
ஏய் போதுங்க மாதிரி
உப்பு பத்தாது.
கடைசியா போட்டுருவோம். இதெல்லாம் போட்டு இங்க பாருங்க, வீடியோ நாங்க பார்த்தது இதெல்லாம் அரைச்சு போட்டாங்க. நாங்க அரைக்காம இப்படி கிரேவி மாதிரி கொண்டு வந்துட்டோம்.
தண்ணி ஊத்தலாமா? சட்டி பத்துமா? ஏய் அதுல பிடிக்குதுடா.
பத்து
அதுல
ஆ சரி,
ஏய் அதை போறோம், அதை போறோம், எடுத்து போறோம். வீடியோ இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க கட் பண்ணி வச்சிருந்த புறா கறியை போட்டுருங்க. புறா கறியை போட்டு உங்களால முடிஞ்ச அளவு கிண்டிக்கோங்க. அடுத்து தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். வேக வைக்கடியே டேஸ்ட் வரும்.
நான் கிண்டவா?
விடு விடு,
இல்லை கிண்டி விடுறோம்.
நானே கிண்டுறேன். ஏ தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்டா.
நான் கொஞ்சம் இது தேவை கொஞ்சம் இருக்கும் அது தண்ணியில்.
நல்லா கிண்டுவானே. எவ்வளவு அதுல இங்க வாடா, அது போடுறா.
இரு இரு நான் பிடிக்கிறேன். கிண்டு.
ம்
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள் கிண்டுறாரு, பார்த்துக்கோங்க. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து புறா கறி செய்கிறோம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
புறா என்ன சுருங்கிடுச்சு.
இது தண்ணியை ஊற்றி வேக வை.
இது கொஞ்ச நேரம் வேகட்டும், தண்ணி வரும். இது வந்து தண்ணி ஒரு லைட்டா.
இதுல இருந்தேவா?
ம்
அடி கொடுத்து தான் தண்ணி ஊற்றுறீங்க.
எத்தனை தண்ணி, எத்தனை கிளாஸ்? ரெண்டு கிளாஸ் ஊற்றலாமா?
பார்ப்போம்.
ரெண்டா நாலா?
அது மூன்று அளவு ஊற்றினா போதும் லைட்டா.
ஆ அதான் மூணு கிளாஸ் ஊற்றணும்.
மூன்று அளவு
நாங்க பெரிய கொஞ்சம் மீடியமான கிளாஸ் சொல்றோம்.
போமா
நீங்க ஒரு சின்ன கிளாஸ் மூணு சும்மா சங்குல ஊத்துற மாதிரி ஊத்திடாதீங்க. டேய் உப்பு லாஸ்டா தண்ணி ஊத்தி வேகிறப்ப போட்டுக்குவோம்.
குடிக்காதடா. அப்ப
பின்னாடி இலை இருக்கா? இலையை பிடிங்கிட்டு வந்துருவோம்.
ம் இருக்கு இருக்கு.
ஆ கரெக்டா இருக்குங்க.
எதையெல்லாம் பூச்சியா இருக்குடா.
டேய் ஏன்னா நீ வேற சாப்பிட்றப்ப பூச்சி கீச்சின்ட்டு.
ஊத்த ஊத்த போதும்.
உங்க கேங்லேயே இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருப்பியான், மறக்காம டேக் பண்ணி விட்டுருக்கேன் கமாண்ட்ல.
ஏ அதில் தண்ணி எடுத்து ஊற்றுவா, ஊற்றி விடவா?
தண்ணியை ஊத்திடுங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தாலே தண்ணியை ஊத்திடுங்க. எத்தனை கிளாஸ் ஊத்துறோம்னு பாத்துக்கோங்க. இன்னும் ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் ஊத்துறோம்.
மசாலாவே பத்தலையே.
ஏய் இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்ல போட்டு விட்டுருவோம்.
குழம்பு மசாலா இருக்கு, மசாலா.
காய்ஸ் போதும் காய்ஸ்,
காய்ஸ் போதும் காய்ஸா.
மசாலா போதும் காய்ஸ். இன்னும் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏய் இன்னொன்று போட்டு விட்டுருவோங்க பாரு.
இல்லை இல்லை, உனக்கு சாப்பிட முடியாது.
ஏன் ஏய் தண்ணி ஊத்துறா டேய்.
ஆ போதும் போதும், தண்ணி கரெக்டாக இருக்கும். வேகாது.
போதுமா
ஒரு குழம்பு ஆயிடும்.
அந்த அளவுக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
ஏ அதில் நம்ம மசாலா போட்டுருந்தா
நம்ம மசாலா போட்டால் பச்சை வாசம் அடிக்கும் போகலையா?
இதே போட்டுருவோம்.
போதுமா இல்லாட்டி மசாலா பத்துற அளவு போட்டு கொஞ்சம் முடிஞ்ச அளவு வேக விடுங்க. நல்லா ஒரு பத்து இருபது நிமிஷம் கூட நல்லா வேகட்டும்.
உப்பு போட்டுருக்கேன் அதில் உப்பு இல்லை.
தண்ணியெல்லாம் கரையிற அளவு, தண்ணி உங்களுக்கு தேவைப்படுற அளவு ஊற்றிக்கோங்க. உப்பு லைட்டாக போட்டு விடணும். ம் கொஞ்சம் முடிஞ்ச அளவு வேக வச்சுருங்க, நல்லா வெந்துடும். மூடெல்லாம் வேணாம், சட்டியை வச்செல்லாம் மூடிடாங்க, தப்பு பண்ணிடாதீங்க. தம் பிரியாணி இல்லை இது, புறாக்கறி. நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, ஹார்டாக இருக்கும். புறாக்கறி எப்பயுமே ஹார்டாக இருக்கும். சோறு ரெடி ஆயிருச்சுன்னா கரெக்டாக போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். வாழை இலை பிடுங்க ஒரு ஆள் அனுப்பிச்சி விட்ருக்கோம். கழுவியாச்சு. வை புறாக்கறி எல்லாத்தையும் வை வரிசையாக. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் நாங்கள் செஞ்ச மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட ஐடியை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கறி செய்யலாம்னு மெசேஜ் சார் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாத்துக்க பாம்பு கறி கொக்கு கறி அப்படிலாம் சொல்லாதீங்க. கரெக்ட் கறி கோழி கறி அதில் ஏதாவது சொல்லுங்கள்.
சோறும் ரெடி ஆயிருச்சு. சோறோட எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம்.
தேங்காய் பால் சாதம்.
தேங்காய் பால் சாதத்தோட புறா கறிக்கும் தேங்காய் பால் சாதத்துக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வெள்ளை சோறு இருந்தாலும் பரவாயில்ல, சாதத்தோட வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் புறா ரத்தத்தை பாலில் காய்ச்சி குடிச்சாச்சு. இது ரொம்ப சத்து, உங்களுக்கு நெஞ்சு வலி இருந்தாலும் சரியாயிரும். மறக்காமல் என்னோட ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்க.